ஓடு நீ ஓடு நீ ஓடு, உன்னதர் பணி இது ஓடு, உண்மையாய் உழைத்திட ஓடு, முடிவு பரியந்தம் ஓடு. ஓடு நீ ஓடு நீ ஓடு, உன்னதர் பணி இது ஓடு, உண்மையாய் செய்திட ஓடு, முடிவு பரியந்தம் ஓடு. ஓடு நீ ஓடு நீ ஓடு. அன்பரின் பணி இது ஓடு, அதில் அசதிதான் கூடாது. துன்பங்கள் வரும்போது துணிந்து முனைவதே அழகு. முயன்றதை முடித்து விடு, முனைந்து முன்னேறு. முயன்றதை முடித்து விடு, முனைந்து முன்னேறு. ஓடு நீ ஓடு நீ ஓடு, உன்னதர் பணி இது ஓடு, உண்மையாய் செய்திட ஓடு, முடிவு பரியந்தம் ஓடு. ஓடு நீ ஓடு நீ ஓடு. டியர் ஃப்ரெண்ட்ஸ், அன்பின் வாழ்த்துக்கள். ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்திலே உங்களை வாழ்த்துகிறேன். ஆண்டவருடைய பணியிலே தொய்வில்லாமல் ஓடும் பொழுதுதான் ஆண்டவர் நமக்காக ஆயத்தப்படுத்தி வைத்திருக்கிற அந்த நித்தியத்துக்குள்ளே நுழைய முடியும். ஒரு ஓட்டப்பந்தயத்திலே ஓடுகிற வீரர்கள் எப்படி துவக்கத்தை வேகமாய் துவங்குகிறார்களோ அதே போல் முடிவு வரை ஓடணும். தொஞ்சு தொஞ்சு போச்சுன்னா, இல்லை ஓட்டம் குறைஞ்சிருச்சுன்னா பின்னுக்கு வரவே முன்னால் போயிருந்துடும். ஆன்மீக ஓட்டத்துலேயும் அதே தான். அழைக்கப்பட்ட ஆண்டவருடைய ஜனங்கள் இஸ்ரவேலர்கள் முந்தி அழைக்கப்பட்டவர்கள் அவங்க தான். அவங்க தான் முந்தி இடம் இடம் பெற்றிருக்கணும், ஓட்டத்தில் முன்னணியில் வந்திருக்கணும். ஆனால் ஆண்டவர் சொல்கிறாரு, லூக்கா பதிமூன்றாம் அதிகாரத்தில் ஒரு எச்சரிப்பு கொடுக்குறாரு. பிந்தினோர் முந்தினோர் ஆவார்கள், முந்தினோர் பிந்தினோர் ஆவார்கள் என்கிறார். ஏன் அப்படி சொல்கிறாருன்னா, எங்கேயோ ஒரு ஓட்டத்தில் தொய்வு ஏற்பட்டுருது. அதனால தான் முந்தி புறப்பட்டவங்க பிந்தி வந்து சேரா சேர்றாங்க. இஸ்ரவேல்கிட்ட உள்ள பிரச்சனை என்னென்னா, யூதர்கள்ட்ட உள்ள பிரச்சனை என்னென்னா, மேசியாவுக்காக எதிர்பார்த்தாங்க, மேசியா வரும்போது நம்பலை.
மனம் திரும்புதலை குறித்து அவர் எச்சரிப்பு கொடுக்குறாரு. இந்த ஓட்டத்தில் மனம் திரும்பினா தான் நீங்கள் வந்து து துரிதமாக ஓட முடியும், என்னிடத்தில் வந்து சேர முடியுங்கிறாரு. அதை பற்றி அவங்க கவலைப்படலை. நாங்கள் வந்து ஆபிரகாமின் பிள்ளைங்கள், ஈசாக்குடைய பிள்ளைங்க, யாக்கோபு எங்களுடைய த மூப்பர், எங்களுக்கு தீர்க்கதரிசிகள் எல்லோரும் எங்கிட்ட தான் இருக்காங்கன்னு சொல்லி அவங்கள குறித்து தான் பேசிக்கிட்டு இருந்தாங்களே ஒழிய தங்களுடைய பாவங்களையும் தாங்கள் திருந்த வேண்டும் என்பதையும் உணராதபடி மனம் திரும்புவதிலே தள்ளி போட்டாங்க. அதனால தான் ஓட்டத்தில் வந்து பிந்தி போயிட்டாங்க. விளைவு என்னாச்சு? லூக்கா பதிமூன்றாம் அதிகாரத்தில் இருபத்தெட்டாவது, நீங்கள் ஆபிரகாமையும் ஈசாக்கையும் யாக்கோபையும் சகல தீர்க்கதரிசிகளையும் தேவனுடைய ராஜ்யத்தில் பார்ப்பீங்க. ஏன்னா அவங்க ஆண்டவர் சொன்ன காரியங்களை கீழ்ப்படிஞ்சு அதன்படி நடந்தாங்க. அவங்க வந்து பரலோகத்தில் இருக்கிறாங்க, என்னோட நித்தியத்தில் இருக்கிறாங்க. ஆனால் நீங்களும் அவங்களுடைய பிள்ளைங்கன்னு சொல்லிட்டு நான் சொல்கிறத கேட்கல. அதை ப்ரிவிலேஜை எடுத்து மேசியா வந்த பொழுது நீங்கள் என்ன பண்ணலை, ஆபிரகாமின் பிள்ளைங்கன்னு சொல்லி ப்ரிவிலேஜ் எடுத்து மனம் திரும்புவதற்கு சம்மதம் சொல்லலை. விளைவு என்னாச்சுன்னா ஓட்டத்தில் தோஞ்சு போயிட்டீங்க, பாவத்தில் விழுந்து போயிட்டீங்க, இடுக்கமான வாசல் வழியாக உங்களால் வர முடியலை. ஆனால் பின்னால் வந்த ஜென்டைல்ஸ், யூதர் அல்லாதவர்களும் லேட்டாக தான் கேட்டாங்க. ஆனால் கேட்டதை அப்படியே கீழ்ப்படிஞ்சாங்க. விளைவு இடுக்கமான வாசலில் ஓடி வந்தாங்க, நித்தியத்தை அடைஞ்சிட்டாங்க. இன்றைக்கி நீங்கள் என்ன பண்ண போகிறீங்க? பரிதாபமாக இருக்கிறீங்க. ஆபிரகாமு, ஈசாக்கு, யாக்கோபு எல்லாரும் தீர்க்கதரிசிகள் எல்லாரும் தேவனுடைய ராஜ்யத்தில் இருக்கிறாங்க. நீங்களும் புறம்பே தள்ளப்பட்டவர்களாக இருக்கிறீங்க. அப்படி இருந்தீங்கன்னா உங்களுக்கு அழுகையும் பற்கடிப்பும் தான் அங்கே உண்டாயிருக்கும். இன்றைக்கு அதை விட்டு விட்டு திரும்புவதற்கு ஆண்டவர் நமக்கும் ஒரு எச்சரிப்பு கொடுக்குறாரு. நாங்கள் அவங்கள காட்டிலும் பரம்பரை கிறிஸ்தவங்க, இவங்களை காட்டிலும் நாங்கள் முந்தைய ஆண்டவர் அறியும், எங்களுக்கு தெரியும், நாங்கள் கட்டின சர்ச்சு, எங்கள் மூப்பர்கள் இருந்த சர்ச்சு அப்படின்னு சொல்லி பெருமை பேசிக்கிட்டு உட்காந்துக்கிட்டே இருந்தோம்னா, மனந்தா மனம் திரும்பாமல் இருந்தோம்னா, பழைய கதைகளையும் பாரம்பரியங்களையும் முக்கியத்துவப்படுத்தி ஆண்டவர் சொல்லுகிற மனம் திரும்புதலை பெறலைன்னா, நேற்று வந்த ஜென்டைல்ஸ் புறமதத்து மக்கள் பார்த்திங்கன்னா ஆண்டவருக்குள்ளே வந்துடுவாங்க. அவங்க வேகமாக ஓடி முந்தி போயிடுவாங்க. நம்ம பெருமை பேசிகிட்டே உட்காந்துருக்க வேண்டியதுதான். விளைவு, அவர்களெல்லாம் தேவனுடைய ராஜ்யத்தில் பிரவேசிச்சிருவாங்க. நம்ம பிரவேசிக்க முடியாமல் இடுக்கமான வாசல் வழியாக போவதுக்கு லேட் பண்ணுறதுனால விளைவு என்னென்னா, விசாலமான வாசலில் போகிறத விரும்பிக்கிட்டு இருக்கோம். அங்கே அழுகையும் பற்கடிப்பும் இருக்கும். ஆண்டவர் சொல்றார், இது த இதுதான் ரட்சணித்த நாள், இன்றைய தருணம், இதை தள்ளி விட்டுறாதீங்க. உங்களை மனம் திரும்பி ஆண்டவருடைய ராஜ்யத்துக்குள்ளே வருவதற்கு உங்களை ஒப்பு கொடுங்க. ஆண்டவர் கிருபையாய் உங்களை சேர்த்து கொள்வார். அவர் கிருபையின் கரத்துக்குள்ளே அடங்கி இந்த நாளை ஆசீர்வாதமாய் செலவிடுவோம். கர்த்தர் தாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.